வணக்கம் நண்பர்களே, AmazingTamilnadu சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். AmazingTamilnadu இந்த வீடியோவில் தமிழ்நாடு பற்றியும் அதன் சிறப்பம்சங்கள் பற்றியும் தமிழ்நாட்டின் மாநில சின்னம், பாடல், மொழி, நடனம், விளையாட்டு, மரம், பூ, பழம், விலங்கு, பூச்சிகள் ஆகியவை பற்றியும் தெளிவாக காணலாம். தமிழ்நாடு இந்தியாவின் 28 மாநிலங்களில் ஒன்றாகும். இதன் தலைநகர் சென்னை. தமிழ்நாடு தமிழகம் என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழகம் ஆங்கிலத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்றும் தமிழில் சென்னை மாகாணம் என்றும் அழைக்கப்பட்டது. இதனை தமிழ்நாடு என மாற்றக்கோரி போராட்டங்கள் நடைபெற்றன. அதற்காக சங்கரலிங்கனார் என்பவர் 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் துறந்தார். 1969ஆம் ஆண்டு மதராஸ் ஸ்டேட் என்றிருந்த பெயர் தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டது. தமிழ்நாடு இந்தியாவின் பரப்பளவில் 10வதாகவும் மக்கள் தொகையில் 6வதாகவும் விளங்குகிறது. இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2வதாக உள்ளது. இந்தியாவின் மனித வளர்ச்சி பங்கில் தமிழகம் 11வது இடமாகவும் மேலும் இந்தியாவிலேயே அதிக நகர்ப்புறமாக்கப்பட்ட மாநிலமாகவும் தமிழகம் இருக்கிறது. இந்தியாவின் 6% மக்கள் தொகையை தமிழகம் கொண்டுள்ளது. மிக கூடுதலான வணிக நிறுவனங்களை கொண்ட மாநிலமாகவும் இந்தியாவின் மொத்த வேலைவாய்ப்புகள் கொண்ட மாநிலங்களில் 2வதாகவும் தமிழகம் உள்ளது. கிமு 500 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இப்பகுதியில் தமிழர்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். இதன் ஆட்சி மொழி தமிழ் மொழியாகும். தமிழ் மொழியானது அகத்தியருக்கு சிவபெருமானால் கற்பிக்கப்பட்டது என நம்பப்படுகிறது. அகத்தியர் முதல் தமிழிலக்கண நூலை எழுதியுள்ளார். தமிழ்நாட்டில் பல இயற்கை வளங்கள், தமிழர்களின் கட்டடக்கலையை பறைசாற்றும் கோவில்கள், மலைத்தலங்கள், கடலோர ஓய்விடங்கள், பல சமயத்தினரின் வழிபாட்டுத் தலங்கள் நிறைந்துள்ளன. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய இடங்களில் 8 தமிழ்நாட்டில் உள்ளது. அவைகள்: அழியாத சோழர் பெருங்கோயில்களான தஞ்சை பெருவுடையார் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரத்தில் ஐராவதேஸ்வரர் கோயில், பல்லவர்களின் கட்டடக்கலைக்கு சான்றான மாமல்லபுர சிற்பங்கள், நீலகிரி மலை ரயில் பாதை, மதுரை மீனாட்சியம்மன் கோவில், திருச்சியுள்ள மலைக்கோட்டை, தமிழ்நாட்டை சுற்றியுள்ள மேற்கு தொடர்ச்சி மலை ஆகியவை ஆகும். தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி தமிழ். திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில் தமிழ்நாட்டின் சின்னமாக உள்ளது. மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அவர்களின் தமிழ்தாய் வாழ்த்து தமிழ்நாட்டின் மாநில பாடலாக உள்ளது. பரதநாட்டியம் தமிழ்நாட்டின் மாநில நடனமாகும். தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில மலர் காந்தல் மலராகும். தமிழ்நாட்டின் மாநில பழம் பலாப்பழம். பனை மரம் தமிழ்நாட்டின் மாநில மரம். தமிழ் மறவன் பட்டாம்பூச்சி தமிழ்நாட்டின் மாநில பூச்சியாகும். தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு கபடி. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு நீலகிரி வரையாடாகும்.
தமிழ்நாடு பண்டைய காலத்தில் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்களால் ஆளப்பெற்றது. தொன்று தொட்டே தமிழக மக்கள் வாழ்ந்த நிலப்பரப்பு தமிழகம் என்றே அழைக்கப்பட்டது. அதற்கு சான்றாக புறநானூறு, பதிற்றுப்பத்து, சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற இலக்கிய குறிப்புகளில் காணலாம். தமிழ்நாடு ஏறத்தாழ 6000 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான வரலாற்றை கொண்டுள்ளது. பண்டைய காலத்தில் தமிழர்கள் இந்தியா முழுவதும் பரவியிருந்தனர். சிந்து சமவெளி நாகரிகத்தின் ஒரு பிரிவினராக தமிழர்கள் இருந்துள்ளனர். கிமு 2வது நூற்றாண்டில் இந்தோ ஐரோப்பிய அல்லது ஆரிய மொழி பேசும் இனத்தவர்களின் படையெடுப்பால் தமிழர்களை தென்னிந்தியாவுக்குள் முடக்கியதாக கருதப்படுகிறது. இன்றைய தமிழ்நாட்டையும் உள்ளடக்கிய பரந்திருந்த பண்டைய தமிழ்நாடு பல்வேறு நாடுகளாக பிரிந்திருந்தது. இவற்றை பல அரச வம்சங்கள் ஆண்டு வந்தன. இவற்றுள் குறிப்பிடத்தக்கவர்கள் சேரர், சோழர், பாண்டியர், பல்லவர், சாளுக்கியர், விஜயநகரத்தார், நாயக்கர் ஆவார்கள். பண்டைய காலத்தில் தமிழகத்தின் மக்கள் அக்கால பேரரசுகளாக விளங்கிய கிரேக்க ரோம பேரரசுகளுடன் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். 1956ஆம் ஆண்டு ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்திலிருந்து மொழிவாரி அடிப்படையில் கர்நாடகம், கேரளம், ஆந்திரா ஆகிய மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி தமிழ் மொழியாகும். ஆங்கிலமும் அலுவல் மொழியாக பயன்படுகிறது. இந்தியாவின் செம்மொழி பட்டியலில் தமிழ் முதலிடத்தில் உள்ளது. வாழ்க தமிழ், வளர்க தமிழர் பண்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.